இஸ்ரேலுக்கு எதிரான போர் குற்றச்சாட்டுக்கு யூதர்களுக்கு எதிரான மனப்பான்மையே காரணம் என்றும் இதற்கு தக்க பதிலடி தரப்படும் என்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, அந்நாட்டின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கேலண்ட் ஆகியோர் போர்க்குற்றத்தில் ஈடுபட்டதாக பன்னாட்டு குற்றவியல் நீதிமன்றம் கைதாணை பிறப்பித்துள்ளது. இதற்காக பன்னாட்டு நீதிமன்றத்தை நெத்தன்யாகு கடுமையாக சாடியுள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள ஒளிப்பதிவில் ஈரான், சிரியா, ஏமன் ஆகிய நாடுகளில் நடந்த போர்க்குற்றங்களுக்கு எதிராக எதுவும் செய்யவில்லை என சாடியுள்ளார். தன் மீதும் இஸ்ரேல் நாட்டின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் காலன் மீதும் வேண்டுமென்றே பொய்க் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளது என்றும் பொதுமக்கள் உயிரிழப்பை தவிர்ப்பதற்கு எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்கிறோம் என்றும் அவர் கூறியுள்ளார். இஸ்ரேலிய அதிகாரிகள் காசாவில் உள்ள பொதுமக்களை பாதிப்பில் இருந்து விடுவிப்பதற்காக பல்வேறு நடவடிக்கை எடுக்கிறார்கள். காசாவில் உள்ள 97 விழுக்காடு மக்களுக்கு போலியோவுக்கு எதிராக தடுப்பூசி போடுவதற்கு இஸ்ரேல் வழிவகுத்தது. இது எங்களை இனப்படுகொலை செய்ததாக குற்றம் சாட்டும் நீதிமன்றத்திற்கு தெரியவில்லை என்று நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார்.